ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் அஞ்சாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏல மதிப்பு தந்திருக்காங்க, பியில் தந்திருக்காங்க, அப்புறம் சிலையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்ம்லாம் நம்மளுக்கு இந்த பண்பு நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க சரி பார்க்க சொல்லியிருக்காங்க. ஏ மைனஸ் பி வெட்டு C is equal to A minus B சேர்ப்பு ஏ மைனஸ் சி என காட்டுக. அதாவது எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் நம்மளுக்கு ஒன்று போல் வருதா நம்மளுக்கு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. A value B C E G H, B வந்து ஏசிடிஜிஐ, சி வந்து ஏடி இஜிஹெச். எல்ஹெச்எஸ்ல ஏ மைனஸ் பி வெட்டு சி கண்டுபிடிக்கும். இதுதான் எல்ஹெச்எஸ், ஆர்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ்ல ஏ மைனஸ் பி வெட்டு சி, இதில் பி வெட்டு சி ப்ராக்கெட்டில் இருக்க கண்டுபிடிக்கிறோம். பி வந்து ஏசிடிஜிஐ வெட்டு சியில் வந்து ஏடி இஜிஹெச். ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்குது என்னது இருக்குது இருக்குன்னு பாருங்கள். ஏ பொதுவாக இருக்குது, அப்புறமா டி பொதுவாக இருக்குது, அடுத்தது ஜி பொதுவாக இருக்குது. அதை தூக்கி எழுதிக்கோங்க, ஏடிஜி. அடுத்தது ஏ கழித்தல் பி வெட்டு சி. அப்போ ஏ பி ஏலேருந்து பி வெட்டு சியை கழிக்கிறோம். ஏ மைனஸ் பி வெட்டு சி. ஏல வந்து B C E G H minus B வெட்டு சிங்கும்போது ஏ டி ஜி. இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குது அதெல்லாம் அடிச்சிருங்க. ஓகேவா? எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்க. ஜி மட்டும்தான் பொதுவாக இருக்குது. அடிச்சிட்டோன்னா இதில் கழித்தல்ல முன்னால் என்ன லெட் இதில் எதெல்லாம் பேலன்ஸ்க்கோ அதெல்லாம் ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஏன்னா ஏலேருந்து தான் பி வெட்டு சியை கழிக்கிறோம். பி வெட்டு சிக்குள்ளேருந்து இது ஜி எது மட்டும் தான் இங்கே வந்திருக்கு, ஜி மட்டும் தான் வந்திருக்கு. ஓகேவா? அப்போ ஜி மட்டும் இதுக்குள்ளே இருக்கக்கூடாது, மீதி எல்லாமே நம்மளுக்கு ஏக்குள்ளே இருக்கலாம். அப்போ மீதி இருக்கிறது என்னதெல்லாம் பிசிஇஹெச். இல்லை ஜி தான் ஒன்று போல் இருக்குது, இ இல்லை, நான் இது மாற்றி அடிச்சுட்டேன், இது ஜி தான் அடிச்சுக்கணும். ஓகேவா? சமன்பாடு ஒன்று. அடுத்து ஆர்ஹெச்எஸ் ஏ மைனஸ் பி சேர்ப்பு A minus C. First A minus B, ஏலேருந்து பியை கழிக்கிறோம். ஏ வந்து பிசிஇஜிஹெச் மைனஸ் பியில் வந்து ஏசிடிஜிஐ. இல்லை எதெல்லாம் பொதுவாக இருக்குது? சி பொதுவாக இருக்குது, அப்புறமா ஜிஎம் பொதுவாக இருக்குது. சரியா? அதை போக அப்போ இந்த ரெண்டை தான் இதுக்குள்ளே வரக்கூடாது, மீதி இந்த ஏல இருக்கக்கூடிய லெட்டர்ஸ்லாம் எழுதிக்கலாம். எதெல்லாம் வரும்? பி வருமா, இ வருமா, ஹெச் வருமா? அடுத்தது ஏ மைனஸ் சி. இதில் ஏ வந்து B C E G H minus C வந்து ஏ டி இ ஜிஹெச். இப்போ இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். இ பொதுவாக இருக்குது, அப்புறமா ஜி பொதுவாக இருக்குது, ஹெச் பொதுவாக இருக்குது. இனி பேலன்ஸ் இதெல்லாம் பியும் சியும்.
என்ன ரெண்டுத்தையும் சேர்த்து தூக்கி எழுதிக்கணும். ஏ மைனஸ் பி இது கண்டுபிடிச்சிட்டோம், இது கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா என்ன குறி இருக்குது? சேர்ப்பு குறி இருக்குது. அப்போ அதை சேர்ப்பு குறியை கண்டுபிடிக்கிறோம். ஏ மைனஸ் பி சேர்ப்பு A minus C. A minus பியில் பிஇஹெச் சேர்ப்பு ஏ மைனஸ் சியில் பியும் சியும். ஓகேவா? இப்போ இதை சேர்த்து எழுதும்போது பி எழுதிக்கோங்க, சி எழுதிக்கோங்க, அடுத்து இஹெச். சமன்பாடு ரெண்டு. இப்போ பாருங்க, ஒன்று ரெண்டு சமமாக இருக்கான்னு. ஒன்றில் பி இருக்குது, சி இருக்குது, இ இருக்குது, ஹெச் இருக்குது. இங்கே ரெண்டுலேயும் பி இருக்குது, சி இருக்குது, இ இருக்குது, ஹெச் இருக்கா? அப்போ ஒன்று சமம் ரெண்டு. தேர்ஃபோர் ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து ஏ மைனஸ் பி சேர்ப்பு C is equal to A minus B சேர்ப்பு ஏ மைனஸ் சி என சரிபார்க்கப்பட்டது. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.